நீங்கள் கேட்கவிருப்பது கூகுள். எழுதியவர் N. Chokkan. ஒலி வடிவில் வழங்குபவர் GG. அத்தியாயம் ஒன்று. தேடல். காலை எழுந்தவுடன் படிப்பு என்று பாரதியார் பாப்பாவுக்கு சொல்லி பல வருடங்களாகிவிட்டது. இப்போதெல்லாம் பாப்பாக்களில் தொடங்கி தாத்தாக்கள் வரை ஓரளவு கம்ப்யூட்டர் ஞானம் பெற்ற எல்லோருமே காலை எழுந்தவுடன் கூகுள் என்றுதான் ஞானம் பெற்றிருக்கிறார்கள். அதன் பிறகு நாள் முழுவதும் கூகுள் ஆண்டவர்தான் அவர்களை அள்ளிக்கொண்டு அருள் புரிகிறார். உதாரணமாக, நேற்று காலை திடீரென்று ஒரு பெரிய சந்தேகம். உடம்பு இளைக்க வேண்டுமானால் தேனை பாலில் குழைத்து சாப்பிட வேண்டுமா, அல்லது தண்ணீரில் குழைத்தால் போதுமா? பச்சை தண்ணீரிலா வெந்நீரிலா? சாப்பாட்டுக்கு முன்பா பிறகா? ராத்திரியிலா பகலிலா? இப்படி அடுக்கடுக்காக கேள்விகள் உருவாகி குழப்பியதால் கம்ப்யூட்டரை எழுப்பி கூகுள் தேடு பொறியை கூப்பிட்டு உடம்பு இளைப்பது எப்படி என்று தட்டி கேட்டால் ஆயிரக்கணக்கில் யோசனைகள் வந்து குவிந்தன. அதையெல்லாம் படித்து பார்த்துவிட்டு இது சரிப்படாது என்று முடிவு செய்கிறோம். இத்தனை வழிமுறைகளையும் பின்பற்றுவதை விட குண்டாகவே இருந்துவிட்டு போகலாம். ஆனால் குண்டாக இருப்பவர்களுக்கு பிளட் பிரஷர், மாரடைப்பு, கேன்சர் இப்படி என்னென்னவோ வரும் என்கிறார்களே, மெய்யாலுமா? மறுபடி கூகுள் ஆண்டவரை கேட்கிறோம். அவராக எந்த கருத்தையும் சொல்லாமல் மீண்டும் குவியலாக பக்கங்களை அள்ளி போடுகிறார். எல்லோரும் நாம் பயப்பட்ட விஷயங்களையே விதவிதமாக வலியுறுத்தி சத்தியம் செய்கிறார்கள். வெறுப்பில் கூகுளை மூடிவிட்டு குளிக்கப் போனால் சமையலறையிலிருந்து ஒரு சந்தேகம். திருவாதிரை களினா என்ன? குளித்துவிட்டு வந்து கூகுளை கேட்கிறோம். தமிழிலும் ஆங்கிலத்திலுமாக அட்டகாசமான சமையல் குறிப்புகள் கிடைக்கின்றன. விதவிதமான பண்டங்களின் கலர் கலர் பொம்மைகளை பார்க்கையில் நாக்கில் எச்சில் ஊறுகிறது. இதையெல்லாம் சமைத்து சாப்பிட்டால் உடம்பு இன்னும் பெருத்துவிடுமா என்று கூகுளை கேட்காமலேயே அலுவலகத்திற்கு கிளம்புகிறோம். வழியில் ஏகப்பட்ட டிராஃபிக் ஜாம்.
போக்குவரத்து நிறுத்தங்கள் ஒவ்வொன்றிலும் கிட்டத்தட்ட கால் மணி நேரம் வரை காத்திருந்து வெறுத்துப் போய் ஒரு வழியாக ஆபீஸுக்கு வந்து சேர்கிறோம். முதல் வேலையாக கம்ப்யூட்டரை திறந்து போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வழிகளை தேடுகிறோம். விதவிதமான யோசனைகள். ஆனால் ஒன்று கூட நம் ஊருக்கு பொருந்தாது என்று தோன்றுகிறது. பேசாமல் ஏசி கார் ஒன்று வாங்கிவிடலாமா? சுமாராக என்ன விலை இருக்கும்? மீண்டும் கூகுளில் தேடுகிறோம். நம் பகுதியில் உள்ள கார் விற்பனையாளர்களின் முகவரிகளும் குத்துமதிப்பான விலை விவரமும் தெரிய வருகிறது. இனிமேல் அவர்களை போன் செய்து விசாரிக்கலாம், அல்லது இணையத்திலிருந்தே ஒரு விண்ணப்பம் போட்டு வைக்கலாம். ஆனால் கார் வாங்குவது என்றால் சும்மாவா? நம் கையில் இருக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு பொம்மை காருக்கு தான் ஆசைப்பட முடியும். ஆகவே நம் ஊரில் வாகன கடன் தரும் வங்கிகளைப் பற்றி கூகுளை விசாரிக்கிறோம். மீண்டும் ஏகப்பட்ட தொலைபேசி எண்கள் கிடைக்கின்றன. குறித்து வைத்துக் கொள்கிறோம். இப்போது வேறு வழி இல்லாமல் அலுவலக வேலைக்கு திரும்ப வேண்டியிருக்கிறது. நேற்று மதியத்திலிருந்து மண்டையை உடைத்துக் கொண்டு தீராத பிரச்சனை ஒன்று மீண்டும் கண்முன்னே வந்து நிற்கிறது. புத்திசாலி சிநேகிதன் ஒருவனை தொலைபேசியில் அழைத்து உதவி கேட்கிறோம். கூகுள் பண்ணு மச்சி என்கிறான் அவன். அதற்கு மேல் எந்த உதவியும் தர மறுக்கிறான். புத்திசாலி. மீண்டும் கூகுளில் தேடுகிறோம். நாம் சந்திக்கும் அதே பிரச்சனையை வேறு பலர் ஏற்கனவே விவாதித்திருக்கிறார்கள். சிலர் அதற்கு தீர்வுகளும் தந்திருக்கிறார்கள். அரை வினாடிக்குள்.
Sample complete. Ready to continue?